ஹாய் நண்பர்களே, வணக்கம். TNPSCயில் நடந்த கம்பைன்டு இன்ஜினியரிங் எக்ஸாம் 2024 இந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தாங்க பார்க்க போகிறோம். ஒருவர் 12,000ஐ 5% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்? இது நீங்கள் ஜென்ரலாக அந்த ஸ்கொயர் பண்ணுறது அந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக நான் ஒரு ஃபார்முலா சொல்கிறேங்க, இந்த பாருங்கள். ஸோ உங்களோட இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா அசல் என்ன, சரிங்களா, ப்ளஸ் 2 இன்ட்டு 2 வருஷன்றதுனால இது 2 வருஷத்துக்கான ஃபார்முலாங்க. அப்போ 2 இன்ட்டு அசல், அதாவது வந்து என்னென்னா மொதல் வருஷத்தில் கிடைக்கக்கூடிய வட்டி என்ன, சரிங்களா, அடுத்தது இரண்டாவது ஆண்டுகளுக்கான கிடைக்கக்கூடிய வட்டி என்ன. ஸோ இது ரெண்டு டைப்பாக வந்து பார்க்கணும். இது மட்டும் என்னென்னு தெரிஞ்சுனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்து சிம்பிள் தாங்க, ரொம்பலாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதில் பாருங்கள், 12,000 ரூபாய் உங்களோட அசல், சரிங்களா, ப்ளஸ் 2 R1ன்றது என்னென்னா இந்த 12,000க்கு 5% என்னன்றது பார்க்கணும். ஸோ எவ்வளோ? 600 ரூபாய், சரிங்களா. 1200 இன்ட்டு 5ன்னு போட்டிங்கன்னா 600ன்னு வரும். ப்ளஸ் இந்த 600க்கு 5% என்னென்னு பார்க்கணும். அப்போ 1%ன்றப்போ 6, அப்போ 6 இன்ட்டு 5ன்றப்ப 30, சரிங்களா. அப்போ 12,000, இது ஒரு 1200 ப்ளஸ் 30. ஸோ ஆட் பண்ணிங்கன்னா 13,230. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.